ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த சீசனுக்கு என்னென்ன செடிங்க பதியம் போட்டால் நல்லா வரும் இந்த ஆடி பட்டத்துக்கு, அது தவறாமல் பார்க்கலான்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்களுக்கு. அதுக்கு நேரம் இப்போ தான் கிடைச்சிது. கஷ்டமாக தான் இருக்குது, என்னால் போட முடியல. இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேனேன்ட்டு இப்போ போடுறேன் பாருங்கள். ஒரு அட்ராக்டான வீடியோ பாருங்கள். இந்த ஆடி பட்டத்துக்கு என்னென்ன செடிங்க பதியம் போட்டால் நல்லா வருன்றதை நான் சொல்கிறேன். இதுபடி செஞ்சு நீங்கள் தவறாமல் நூறு ரூபாய் இரநூறுபா செடி கொடுத்து வாங்காமல் உங்கள் வீட்டில் நீங்களே பதியம் போட்டுக்கலாம். தவறாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். இந்த மெயினாக சொல்கிறது, இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்ன செடிங்க நடலாம், எப்படி பதியம் போடலாம் அப்படின்ற உங்கள் வீட்டிலேருந்து சிம்பிளாக ஒரு செடி நடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பைசா செலவு இல்லாமல் நீங்கள் செடிங்களை நடலாம். வாங்க, இது வந்து பொட்டு செம்பருத்தி பதியம் போட போகிறோம். இது வந்து நாட்டு செம்பருத்தி பதியம் போட போகிறோம். எல்லாமே இந்த ஷார்ப்பாக பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்குமே ஷார்ப்பாக பண்ணியிருக்கேன். இது வந்து கேரளா செம்பருத்தி பதியம். இது வந்து என்ன செடி? முல்லை செடி பதியம். இப்போ போட்டோம்னா பதியம் நல்லா வரும். மாடி மேலே போய் பறிச்சுட்டு வரணும். கீழேருந்தே ஒரே ஒரு உங்கள் உங்களுக்கு காட்டலான்றதுக்காக இந்த செடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பன்னீர் ரோஸு. இது வரைக்கும் இப்போ நம்ம எப்படி பதியம் போடலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க பாருங்க. வாங்க, அப்புறமா சாமந்தி செடி, கலர் சாமந்தி ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு தேவையில்லை உங்களுக்கு வீடியோ, இருந்தாலும் இதையும் உங்களுக்கு பதியம் போடுறேன். காலையில் ஒரு கிளை உடஞ்சிச்சு, அந்த கிளையும் சேர்த்து நம்ம பதியம் போடணும். அதனால் இந்த கிளையை ஒரு கிளை உடஞ்சது இத்தனை செடி ஒன்பது செடிக்கு உருவாக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். இப்போ வாங்க பதியம் போடுறது எப்படின்னு பார்ப்போம். இவ்வளோவும் நான் இப்போது பதியம் போட போகிறேன். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு பார்ட்டு தேவை. நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, அதை நம்மளே செஞ்சுக்கலாம்.
வாங்க அந்த பார்ட்டுங்க காட்டுறேன். இதோ பாருங்கள், இந்த பார்ட்டுங்க தான், இந்த பார்ட்டுங்க தான் அது. இது எல்லாம் டூ ஹவர்ஸாக இது ரெடி பண்ணேன். என் வீட்டிலையே நான் காசு எதுவும் கொடுத்து வாங்கலை, நான் செலவு பண்ணி எதையும் வாங்கலை. இதையெல்லாம் நானே ரெடி பண்ணி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள். இதை நான் எப்படி உருவாக்கணுன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், நெருப்பில் காய வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஹோல்ஸ் போடுறதுன்னு. இதை நெருப்பில் இந்த முனையில் எட்ஜில் காய வச்சு இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல இதோ இது மாதிரி குத்தி எல்லா இடத்துலையும் ஹோல்ஸு இதே மாதிரி எல்லாத்துக்கும் இதை பாருங்கள் ஹோல்ஸ் இருக்குது, தெரியுதுங்களா? இதுக்கும் ஹோல்ஸ் இருக்குது. ஒன்றுத்த ரெண்டு ஆக்கிட்டேன். இந்த பாதி பெருசாக கண்டெய்னர் இருக்குது, இதை பாதி இப்படி ஆக்கிட்டேன். இதை பாருங்கள், இந்த மூடி எங்கே கட் பண்ணிட்டேன். இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கினா இது நிற்கும். அப்புறம் இது இப்படி திருப்பி வச்சா நிற்கும். ரெண்டு கண்டெய்னர் ஆக்கிட்டேன் இதை. இதில் நம்ம வந்து பதியம் போட்டுக்கலாம். அப்புறமா இதை பாருங்கள், இது எல்லாமே ஹோல்ஸு போட்டுட்டேன். இதோ இருக்குது பாருங்கள், இது ஒரு ஹோல்ஸு, இது ஒரு ஹோல்ஸு பாருங்கள், இதெல்லாம் இருக்குது பாருங்கள் ஹோல்ஸு சரியாக போயிடும் இது. அதே மாதிரி எல்லாமே போட்டு வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்றுத்த ரெண்டாக கட் பண்ணிக்கின்னு இது மாதிரி ஹோல்ஸ் இருந்தால் மட்டும்தான் செடிங்க நல்லா வரும். செடி வச்சேன் நீங்கள் வரல அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி செடி வச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா வரும் செடிங்க. நீங்கள் போய் நூறு இரநூறு கொடுத்து வாங்காதீங்க. ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் போனீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா சொல்கிறாங்க. சரியாக வரமாட்டேங்குது. ஒரு சில செடிங்க ஐம்பது ரூபா கூட கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கிள தழைஞ்சி வராத கொடுப்பாங்க. குறைஞ்சபட்சம் நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா இரு இல்லாத செடியாக நீங்கள் வாங்க முடியாது. அது நம்மளே சேவ் பண்ணிக்கலாமே, எதுக்கு நீங்கள் போய் வாங்க போகிறீங்க? வாங்க இப்போது பதியம் போடலாம். நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கணும், வாங்க போகலாம். வாங்க, செடி வச்சாச்சு, எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மண் சாதா சாயில் தான் இது. இது இதில் வந்து டீ தூள் நான் முன்னாடி உங்களுக்கு வீடியோ போட்டால் ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன்னு காய வச்சு அங்கே கொட்டி வச்சு திரும்ப மழையில் நனைஞ்சு போச்சு. மண்ணும் இதுவும் கலந்து சரியாக போச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பதியம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இதில் போட்டுக்கலாம்.
இப்போது எல்லாத்துக்கும் மண் ஃபில்லு பண்ணி ஆச்சு. இப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும், இப்போ பதியம் போடுறது எப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே சொருகி வச்சோம்னா அந்த எட்ஜில் முனை வந்து உடஞ்சிடும். அதனால் எல்லாத்துக்கும் இப்படி சந்து இப்படி ஹோல்ஸ் பண்ணிவிடுவோம். இது மாதிரி ஹோல்ஸ் பண்ணிட்டா இதில் எடுத்துகிட்டு வந்து சொ குத்துவோம். எல்லாத்துக்கும் இப்படி போட்டுடுவோம் ஹோல்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் நடுவோம். நீங்கள் ஒரு ஒரு செடிக்கும் இந்த அளவுக்கு ஷார்ப்னஸ் இருக்கணும். அப்போ தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். எல்லாமே பாருங்கள் எப்படி ஷார்ப்னஸாக இருக்குது. வாங்க இப்போ நடவு செஞ்சிடலாம். இது வந்து பொட்டு செம்பருத்தி, இதை நடவு செய்வோம். பாருங்க, சரியாக போச்சு இது. இப்போது இதில் தண்ணி ஊற்றிட்டா சரியாக போகுது. இதிலே ரெண்டு மூணு குச்சி எடுத்துன்னு வந்தேன். இதிலே ஊண்டி வைக்கலாம். ஒன்றும் தவறாமல் நல்லா வந்துடும். வந்த பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து நாட்டு செம்பருத்தி, இதையும் நடவு செய்வோம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு அடி ரெண்டு ஜான் நீட்டு, ஒரு மூணு இன்ச் அளவுக்காவது நீட்டு இருக்கணும். அப்போ தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். இது மாதிரி நடுங்க. இது வந்து கேரளா செம்பருத்தி, இதையும் இதிலே நடுவோம். நட்டு தழைஞ்சி வந்த பிறகு எடுத்து வேறு பாட்டில் வச்சிடுவோம். இப்போது கேரளா செம்பருத்தி, பொட்டு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி இது வரைக்கும் நம்ம இது ரெண்டுத்துலேயே வச்சுட்டோம். ஏன்னா இது தழைஞ்சி வந்ததும் பிரித்து எடுத்து அடுத்துல நட்டுக்கலாம். இன்னொரு பாட்டு நான் தேவைப்படணும், அதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும். இதுக்கே டூ ஹவர்ஸுக்கு மேலே இதெல்லாம் கட் பண்ணி இதை ச ஹோல்ஸ் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ வாங்க அடுத்த செடிகளை நடலாம். இது வந்து முல்லை, நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது முல்லை செடியை பதியம் போடுவோம் வாங்க.
இது வந்து இதில் பதியம் போட்டுருவோம். இது கொஞ்சம் ஆழமாக வைக்கணும். சந்து குத்தி வச்சிட்ருக்கேன். இது நம்ம வந்ததுமே தனியாக வேறு பிரித்து எடுத்து எடுத்து அடுத்த பாட்டில் வச்சுக்கலாம் இதை. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி ஊண்டி வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்னா நல்லா சூப்பராக தழைஞ்சி வந்துடும். இது வந்து முல்லை பதியம். இப்போ ஒரே ஒரு பன்னீர் ரோஸு பதியம் பாருங்கள். இதை போட்டுடலாம். இதுக்கும் இங்கே ஹோல்ஸு ஷார்ப்னஸ்ஸாக வர்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். வாங்க, இந்த தழை அப்படியே இருக்கட்டும், அதுவே தானாக வந்துடும். நம்ம எதுவுமே பண்ண தேவை கிடையாது. இதுக்கு ஹோல்ஸ் மட்டும் நல்லா போட்டுக்கலாம். இது ஒரே செடி தான் வைக்க போகிறோம். நிறைய வச்சாக்கா இதெல்லாம் தாங்காது. இது வந்து ஒரே ஹோல்ஸ் போட்டுக்குவோம். அத்தை இப்படி இது வருங்க ஷார்ப்னஸாக கட் பண்ணி வச்சிட்ருக்கேன் இதை. இப்போது இதை இதில் பூண்டிடலாம். சரியாக போச்சு. இப்போது மண் கொஞ்சம் இதுக்கு இது மட்டும் அசையாமல் நம்ம வைக்கணும். எல்லாமே எல்லா செடியுமே நம்ம அசையாமல் தான் வைக்கணும். இதை இன்னும் கொஞ்சம் பராமரிப்பாக பார்த்து வைக்கணும். சரிங்களா? ஓகே, இது சரியாக போச்சு. இப்போது எல்லா செடியும் பதியம் பண்ணி வச்சிட்டோம். ரோஸ் செடி பதியம், இது வந்து முல்லை செடி பதியம், இது வந்து பொட்டு செம்பருத்தி, கேரளா செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி, எல்லா பதியமும் நம்ம போட்டு வச்சுட்டோம். இப்போது நீங்கள் மண் மட்டும் இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் செடிங்க எல்லா செடிங்களும் வரும். இப்போ இந்த செடிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு பதியம் போட்டு. வாங்க, இப்போது அழகு அழகுக்கு அழகு சேர்க்கும் இந்த என்ன செடி இது? இது வாசனை நல்ல வாசமாகவும் இருக்கும். கஸ்தூரி சாமந்தி தான் இதில், அதிலேயே கலர் சாமந்தி இது நல்லா வந்துச்சு தழைஞ்சு. ஏதோ ஒரு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க போய் இது உடஞ்சி போச்சு. அதனால் இதை நம்ம நட்டுக்குவோம். முதல்ல ஹோல்ஸ் போட்டுக்குவோம்.
இப்போது செடியை நடுவோம். கொஞ்சம் கிளை இந்த பக்கம் வர்ற மாதிரி நட்டோம்னா நடுவில் ஹோல்ஸ் வரும். நான் நடுறேன் பாருங்கள், அது மாதிரி நடுங்க நீங்களும். பாருங்கள், இந்த நட்டு செடி இப்படி நேராக வைக்கக்கூடாது, இப்படி ஓரமாக தள்ளிட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றோம்னாலும் நல்லா தழைஞ்சி வந்துடும். ஒரே ஒரு செடி கூட வேஸ்ட் ஆகாமல் வரும் பாருங்கள் நீங்களே. எல்லா செடிகளும் அப்படி நட்டுக்குவோம். இந்த நாலு செடி போதும் இதுக்கு. இதை வந்து பாருங்கள், சரியாக போச்சு. இப்போது அழகாக நிற்கிது பாருங்கள். இப்போது இந்த நடுவில் நம்ம தண்ணி ஊற்றுவோம். டெய்லி தண்ணி ஊற்றினா இந்த நடுவில் ஊற்றிடலாம். செடிங்களுக்கு காற்று வர்ற மாதிரி இந்த இந்த நடுவுக்கு நாலா பக்கம் இருக்குது செடிங்களுக்கு நல்லா காற்று வரும், செடியும் நல்லா தழைஞ்சி வரும். சிம்பிள் பாருங்கள் நீங்களே. இதுக்கு ஒன்று நட்டுடலாம். அப்புறமா இதில் ஒன்று நட்டுடலாம். இது எல்லாம் சேல்ஸுக்காக அப்படியே நட்டுடலான்னு நான் பதியம் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நட்டுடலாம். இப்போது ஒருத்தர் கேட்டாங்கன்னா இந்த இதோடு எடுத்து நம்ம கொடுத்துடலாம். நல்லா தழைஞ்சி வரும் பாருங்கள். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க இது நட்டுடலாம். சரி போச்சு. நான் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மண் கொட்டுறேன். கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எழுந்து போய் மண் எடுத்துகிட்டு வரணும், அதனால தான் இது உங்களுக்கும் வீடியோ லேட் ஆகும், எனக்கும் தூக்கம் வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
கம்மியாக இருந்ததெல்லாம் ஃபில் பண்ணிக்குவோம். இப்படியே ஒரு செடி வச்சுட்டேன், சரியாக போச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக கஷ்டப்பட்டு இதெல்லாம் உருவாக்கி உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இப்போ வாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிடலாம். இது ஆடாமல் நீங்கள் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. செடி பதியம் போட்டாச்சு. எல்லா செடிங்களும் பதியம் போட்டாச்சு. இது வந்து ஒரு ஒரு மாதம் இருபது நாள் கூட நீங்கள் வந்து இதை நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். நிழலில் மட்டும்தான் வைக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரோஸ் செடி பதியம், பொட்டு செம்பருத்தி பதியம், முல்லை, மல்லி மல்லி மட்டும் வைக்கலை, மீதி எல்லா பதியமும் போட்டிருக்கேன். எல்லா பதியமும் இது போல் தான் நீங்கள் போடணும். ஒரு வீடியோவில் இத்தனை பதியம் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். நீங்கள் தவறாமல் இந்த வீடியோக்களை த வீடியோவை தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரே வீடியோவில் இத்தனை பதியம் உங்களுக்கு போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இதையெல்லாம் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு செய்யணுன்ற முயற்சியோடு எடுத்து செஞ்சு உங்களுக்கு போட்டுட்டேன். இதுக்கு நல்ல மார்க்கு போடுறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. Okay, thank you, bye, good night.